Welcome to SodaBuddi. So இந்த வீடியோல பார்க்க போறது ஆக்சுவலா காமிக்கான் போயிட்டு வந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ். 1st time இப்போ தான் காமிக்கான் போறதா. ஸோ அந்த vlog first பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ மொத்தமா அங்க போயிட்டு என்னெல்லாம் நான் பார்த்தேங்கிறத அந்த vlog முடிச்சுட்டு வாங்க. ப்ளஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுங்கிறத நம்ம கடைசியில பார்த்துருவோம்.
ஸோ கைஸ், நம்ம வந்து காமிக் கான் தான் வந்துருக்கிறோம். ஆக்சுவலாக அனிமி, மார்வல், டிசின்னு மொத்தமாக இருக்குது. ஸோ மொத்தத்தையும் அப்படியே என்னென்னலாம் இருக்குங்கிறதை பார்க்க போகிறோம். இங்கே ஆக்சுவலாக அந்த சுசுமே கேட் இருக்குது, அதுக்கு தான் போகிறோம். இப்போ நம்ம இருக்கிறது சுசுமே gate. Okay,
YouTube channel Soda புட்டியா பாத்திருக்கேன்.
ஐயா SodaBuddi. Hi, thank you bro, thank you.
ரிவ்யூஸ்லாம் பாத்திருக்கேன்.
Happy. ஆக்சுவலாக பேட்மேன் போஸ்டர்ஸ்லாம் இங்கே இருக்குதுப்பா. ஸோ எஸ், பேட்மேன் போஸ்டர்ஸா. So hi ma'am, how are you?
Hi, I'm good, thank you.
Thank you. இங்கே வந்து ஸோ இங்கே Batman posters and Batman relatives and அது இல்லாமல் முக்கியமாக Invincible also there. Yes, Invincible sign பண்ணதே ஆக்சுவலாக. ஆமாம், இங்கே இவங்க தான் சொன்னாங்க இன்வின்சிபிள் சைன் பண்ண போஸ்டர்ஸே இங்கே இருக்குது. ஸோ அப்படி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸா இங்கே மொத்தமாக ஸ்பைடர்மேனு, ஒண்டர் உமனு, ஸோ மொத்த இந்த மார்வல், டிசி இந்த ஏரியா ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. எஸ், இன்வின்சிபிள் சைன் போட்டது.
That I have the different ones.
S, O okay okay. இது வந்து ஆக்சுவலி போஸ்டர்ஸ் உள்ள வந்து சைன் போடுறதெல்லாம் இருக்குதுப்பா. 1+1 டாய்ஸ் ஆக்சுவலாக சூப்பராக இருக்கு. ஹனுமனு, விநாயகர், கிருஷ்ணர். ஸோ இது வந்து ஒன் வாங்கினா ஒன்று. அண்டு இங்கே ஆக்சுவலாக டாய்ஸ் நிறைய இருக்கு. ப்ளஸ் காமிக்ஸாகவும் ஆமாம், இண்டிவிஜுவல் மகாபாரதா ஸ்டோரிஸு அதெல்லாமே நல்லா இருந்துச்சு. ஸோ நான் வந்து இந்த டாய் தான் ஆக்சுவலாக வாங்க போகிறேன். நல்லா இருக்கு, குட்டியாக க்யூட்டாக இருக்குது, கீச்சன் மோட்லேயும் இருக்குது. எனக்கு இந்த டாயாக வாங்கணும்னு சொல்லி ஆசை. இது வந்து ஆமாம், இது மொத்தமாக கலெக்ஷனாக செட்டாகவே இருக்குது. ஏய், ஒரு ஷாம்பு துப்பறியும். ஆமாம், இது வந்து நான் சின்ன வயசுல படிச்சிருக்கேன். இந்த துப்பறியும் ஷாம்புவா, அது இருக்கு. ஸோ அது தொடர்ந்து இங்க வந்து கலெக்ஷன்ஸ், டாய்ஸ் எல்லாமே இருக்குதுப்பா. ஆமா, அடுத்த கடைக்கு ஷிஃப்ட் ஆகும். என்னடா கடையை சுத்தி சுத்தி காட்டுறே தவிர ஏதாச்சும் வாங்குறியான்னா வாங்கலாம் முடியாது, எல்லாம் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு. ஆனா நம்ம சுத்தி சுத்தி ஏகப்பட்ட இதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. தலா அஜித். ஸோ இங்க பாத்தீங்களா, அங்க பாருங்க, நம்ம தலையோட மொத்த அந்த செட்டுமே காரு, தலை பிளஸ் டோட்டல் செட்டாவே இருக்குது. எஸ், இங்கதான் ஆக்சுவலா கலெக்ஷன்ஸா. ப்ரோ, இதெல்லாம் how much வருது?
2600 starting.
2600லேருந்து Okay, ஸ்டார்டிங்கே வந்து 2600.
Starting.
இப்போ நம்ம கூட வந்து நம்ம Spider Man is here. Hi bro,
Hey everyone.
how about the brand new day movie?
I think I'm very excited for it, but the leaks just keep ruining it, man.
So sad bro, but what you are missing?
I'm missing Tony. I'm missing Mr. Stark.
Yeah, he will be returned, but in a evil version like a Doctor Doom.
Why, Mr. Stark? Why? Why are you doing this?
Bro, yeah, I control your feelings bro.
Please don't do it.
Thank you, thank you bro.
Thank you. Thank you. Love you guys.
இங்க வந்து ஃபுல்லாவே சின்ன குழந்தை மோட்ல சுத்திட்டு இருக்கிறேன். ஆனா எல்லாமே வாங்கணும் வாங்கணும் இருக்கு. போஸ்டர் ஏரியா தான் ஆக்சுவலா பயங்கரமா இருக்குது. இந்த பக்கம் போஸ்டர் தான் போய் பார்த்தே தீருவேன். எஸ் ப்ரோ, அதெல்லாம் என்ன ரேஞ்ச் ப்ரோ? ஓகே, இதெல்லாம் கார்ட்ஸ், இதெல்லாம் ஓகே,
இது வந்து 200 150 அது ஓகே பிரைஸ்.
நல்லா இருக்குல்ல இது? ஆக்சுவலாக எனக்கு அங்கே அந்த ஸ்பைடர்மேன் பேட்மேன் அது செம்மையா இருக்கு. போட்டு விட்டு அப்படியே வீட்டில் அப்படியே விட்டோம்னா அவ்வளோதான், கோத்தம் சிட்டிக்குள்ளே நம்ம தங்குற மாதிரி ஃபீல் இருக்கும்.
Background போஸ்டர்லாம் வச்சு செம்மையா இருக்கு.
பட் ஃபேவரட் சீரிஸ் தோ வெனஸ்டே and எல்லாருமே இருக்கிறாங்கப்பா.
Wednesday,
இவரு Naruto, டாண்டாடனு, web series கேரக்டர்ஸ்லாம் நிறைய இருக்காங்க.
Dragon Ball.
ஸோ அதை தொடர்ந்து போஸ்டர்ஸ்லாம் லைட்டிங் எஃபெக்ட் அப்படியே காட்டுறேன் பாருங்களேன். லைட்டிங் எஃபெக்ட்ஸ் ஏதோ அந்த வெனமு, பேட்மேனு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம எஃபெக்டாக இருக்குல்ல, அல்டிமேட்டாக இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? பக்கத்து பசங்களோட கேரக்டர்ஸ்லாம் இருக்குது. ஸோ கேரிகேச்சர்ஸாக இங்கே ரெடி பண்ணி அதில் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன், நம்ம வால்டர் ஒயிட் எப்படி இருக்காரு? கேரிகேச்சர் எஃபெக்ட்ல நல்லா இருக்காருல்ல. ஐ காட் ஃபாதர். ஸோ எல்லாருமே இந்த கேரிகேச்சர் எஃபெக்ட்ல ரெடி பண்ணி தராங்க. தலைவர் இல்ல எல்லாருமேங்க, ரஜினி இல்ல, தலைவர், கமல், மோகன்லால், மம்முட்டி. ப்ரோ இது கேரிகேச்சர் 100 ருபீஸ் தான், நல்லா இருக்கு bro. Bro Loki, yes yeah, நம்ம கூட லோக்கி இருக்கிறாரு.
Yes.
He will beat in Avengers Doomsday.
Yeah.
Right. Yes. Thank you bro.
Thank you.
Yes. Yes. Mummy உசுரோட இருக்கா? சாரி, புதைச்சிட்டாங்களா? ஆமா, மம்மியோட அடுத்த பாட்டுக்குனால இப்பவே வச்சுட்டாங்க. அந்த கெட்டப்ல தான் சுத்திக்கிட்டு இருக்கோம். Thank you bro. Thank you. இந்தாங்க ப்ரோ.
Thank you.
அடுத்து மார்டல் காம்பேட் 2 வருகிறதுனால அதை அப்படியே இங்க வச்சிருக்காங்க. எஸ். இப்ப அடுத்து வேற என்ன கடைக்கு போகலாம் அப்படின்னாக்க, ஆக்சுவலா இங்க கிருஷ்ணாவோட காமிக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட காமிக்ஸுமே இங்க இருக்குதுப்பா. ஸோ இங்க கிருஷ்ணா கலெக்ஷன் இருக்கு. அடுத்து இங்க ஹனுமன். ஸோ இப்படி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அண்ட் போஸ்டர்ஸ் ஆக்சுவலா சூப்பரா இருக்கு. ஸோ உண்மையா இருக்கலாம். ஹாய், இந்த போஸ்டர் அல்டிமேட். ஸோ இங்க வந்து ஆக்சுவலா போஸ்டர்ஸ் அதே டைமு காமிக்ஸாகவும் சின்ன சின்ன கதைகளாகவும் நீங்க கதைகளாகவும் எடுத்து பார்க்கலாம். ஸோ அதெல்லாமே இருக்குது. ஸோ அடுத்து அப்படியே வாங்க, குட்டி குட்டி stickers.
Yeah.
Ma'am, it's a note pad or okay.
It's a postcard. You can paste it anywhere, stick it anywhere.
So also T-shirt கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஆக்சுவலாக இந்த காமிக் ஸ்டோர்ஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கதைகள்லாம் இருக்குது. ஸோ அப்படி வந்து நான் இப்போ வந்திருக்கிறது வந்து say hi. So what are the new collections here?
So today we have launched 5 new books.
Guys, கிட்டத்தட்ட ஃபுல்லாக காமிக்கான அப்படியே சுற்றிட்டு வந்தாச்சு. ஏகப்பட்ட அனிமி கலெக்ஷன்ஸ். எப்பா சிலதெல்லாம் வந்து செம்மையா இருக்குது.
ஸோ இந்த vlog முடிச்சிருப்பீங்க. அதான் கிட்டத்தட்ட ஒரு சின்ன குழந்தை மாதிரி எல்லாத்தையும் அப்படியே சுற்றி சுற்றி பார்க்கறது. அப்புறம் உண்மையாவே நிறைய அனிமி கேரக்டர்ஸாக இருந்தாங்களா, ஏ செம்மையா இருக்கடா, நெக்ஸ்ட் டைம் நம்மளும் போகும்போது அனிமி கேரக்டராகவே போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னாக்க இந்த பேகுங்கிறது கொடுப்பாங்க. ஸோ எஸ் அப்படியே மாட்டிக்கிட்டு அதில் இதில் ஆக்சுவலாக என்னென்னலாம் இருந்துச்சு அப்படின்னா அட்டாக் ஆன் டைட்டனுடைய ஒரு போஸ்டர் நல்லா தெரிகிறதா, போஸ்டர் இருந்துச்சு. ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு காமிக் இஷ்யூவும் கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னாக்க எஸ் காயா அப்படின்னு சொல்லி இந்த காமிக் இஷ்யூ ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு. கதை படிக்கணும், குவாலிட்டியா பேப்பரா நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல வந்தேன். அடுத்து நான் வந்து இந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன்ல, ரெண்டு அந்த குட்டி டாய்ஸ் வாங்க போறேன்னு சும்மா சொல்லிட்டு கடைக்காக கிளம்பல, வாங்கினேன். ஆக்சுவலா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிற அந்த கணக்குல வந்து கணேஷா பிளஸ் கிருஷ்ணர். ஸோ இது பார்க்கறதுக்கே கியூட்டா இருந்துச்சா, அதனால ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீங்கிறதுனால இந்த ரெண்டு வாங்கினது. அதே போல ரெண்டு காமிக்ஸ் ஆக்சுவலா இது வந்து பெப்பர் எக்ஷன் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் my Nani is an alien அப்படின்னு சொல்லி, இது வந்து சரி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் காமிக்ஸ் எப்படி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி மார்வல் கலெக்ஷன்ஸ் டிசி கலெக்ஷன்ஸ்லாம் ஆக்சுவலாக நிறைய இருந்துச்சு. ஸோ இந்த ரெண்டு காமிக்ஸும் அங்கே வாங்கினது. குவாலிட்டியாக நல்லா இருக்குதுப்பா. ஆக்சுவலாக மங்கா செட்டாவே நிறைய வந்து டீமன்ஸ் செட்டாலாம் வச்சிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு எப்படியே ட்ரை பண்ணது. ப்ளஸ் அவங்க கொடுத்த அந்த ஒரு காமிக் இஷ்யூ, ப்ளஸ் இந்த பேகு, போஸ்டர், இந்த ரெண்டு குட்டி பொம்மை. ஸோ இந்த காமிக்கான பத்தி பில்டப்லாம் நிறைய கொடுத்துலாம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணது. அதை விட முக்கியமா எஸ் நம்ம பேஜை பாக்குறாங்க, நம்ம கண்டென்ட்ஸ்லாம் யூடியூப்ல பாத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதை ரெகனைஸ் பண்ணி ஒரு 6-7 பேர்கிட்ட சொன்னது, எப்பா பாக்குறீங்களா பாக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அது ஒரு மாதிரி சந்தோஷமா இருந்துச்சு. நேர்ல மீட் பண்ணி நல்லா இருக்கு ப்ரோ, கண்டென்ட்ஸ்லாம் நல்லா பண்ணுங்க, நல்லா ரிவ்யூஸ்லாம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுனதெல்லாம் கொஞ்சம் கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. நோட் பண்ணி மீட் பண்ணதே அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. பிளஸ் அது இல்லாம ஆக்சுவலா இதுக்குன்னே ஒரு பட்ஜெட்டை ஒதுக்கி அங்க போயிட்டு நிறைய வாங்கணும் போல இருக்குது. ஸோ இன்னும் இது வந்து கேங்கா போனா செம்மையா இருக்கும். இது வந்து நான் ஒரு 2-3 பேரோட மட்டும்தான் போனது. இது வந்து நீங்க ஒரு பெரிய கேங்கா அப்படியே நீங்க போறீங்க அப்படின்னாக்க சும்மா அப்படியே, அதுவும் அனிமி பாக்குற ஃபேன்ஸ், அனிமேன்னு இல்லைங்க, மார்வல் டிசி இதை நீங்க ஃபாலோ பண்ற ஆட்களா இருந்தாலும் சரி, ஆக்சுவலா அங்க வந்து ஸ்டாச்சூஸ்லாம் செம்மையா இருந்துச்சு. இந்த பேட்மேனு, ஜோக்கரு அதெல்லாம் வந்து என்னடா ரியலிஸ்டிக்கா வச்சிருக்கீங்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் படமா முன்னிட்டு மம்மி, அதுக்கப்புறம் சூப்பர் கேர்ளு, ஸோ அவங்களுடைய அந்த பூத்துமே இருந்துச்சு. மம்மிலாம் அப்படியே நான் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, அப்படியே ரியலா நல்லா மம்மி மாதிரிலாம் இருக்குங்கிற மாதிரி போட்டோ ஷூட் பண்றதுக்கு அதுதான் வால்பேப்பர் மெட்டீரியலா எடுத்து தள்ளியாச்சு. அது இல்லாம ஏகப்பட்ட கேரக்டர்ஸ் வந்தாங்களா, அதுல வந்து ஆக்சுவலா சில கேரக்டர்ஸ்லாம் ஏய் என்னடா இவ்வளவு தத்ரூபமா அப்படி மாதிரி இருக்கீங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. கோஜோவா ஒரு குட்டி பையன் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, அந்த குட்டி பையன் வந்து கியூட்டா கோஜோ மாதிரியே இருந்தான். பிளஸ் ஸ்பைடர்மேன், அதான் கேரக்டராகவே மாறிதான் நிறைய பேர் வந்தாங்க. ஆக்சுவலா 2 நாள் நடக்குது. ஸோ 2 நாளுமே வந்து ஏகப்பட்ட கேரக்டர்ஸ். நான் ஒரு நாள் தான் போயிட்டு வந்தது. எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சுப்பா. இன்னும் என் கேங்ல டே சண்டே வாடா சண்டே போலான்ற மாதிரி சொன்னாங்க. நான் முத நாளே சரி போயிட்டு வந்ததுனால சில கேங்கை நான் மிஸ் பண்ணிட்டேன். அண்ட் சும்மா இந்த வால்பேப்பருக்காக அனிமி கேரக்டர்ஸை பாக்குறதுன்னு இருந்துட்டு அவங்க அதுக்காகவே இந்த சுசுமே டோர்லாம் வந்து எனக்கு சத்தியமா ஏய் செம்மையா இருக்கடா எப்பா கிரஞ்சிரோல என்னென்னலாம் பண்ணிருக்கேங்கிற மாதிரி இருந்துச்சு. பிளஸ் ஒன் பஞ்ச் மேன் அப்படின்னு பேர் இருந்த மாதிரியே இந்த பஞ்சிங் ஒரு கேம்லாம் விளையாடுவோம் தெரியுமா, அது அந்த கேமை வச்சுட்டு ஒன் பஞ்ச் மேனை அப்படியே கரெக்டா வச்சு மேட்ச் பண்ணது. பிளஸ் ஜூட்ஸு கேசனு, அதான் ஒரு ஒரு அனிமிக்கு ஏத்த மாதிரி போட்டோ ஷூட் பண்றதுக்குன்னே அவ்வளோ இடம் இருக்குது. எனக்கு முக்கியமா இந்த மார்வல் டிசியோடைய அந்த கேரக்டர்ஸோடைய ஸ்டாச்சூஸ் அந்த வீடியோலயே நான் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகி அப்படியே கத்திருப்பேனே, இது
அந்த ஸ்பைடர்மேனு பேட்மேன்லாம் வந்து இந்த போட்டோஸா அப்படியே அதுலேயே லைட் எரியிற மாதிரிலாம் அதெல்லாம் ஆக்சுவலா அடுத்த இதுங்க. அதெல்லாம் அப்படியே மொத்தமா அப்படியே செட்டா பின்னாடி வச்சுட்டு அப்படியே அதை பத்தி காமிக்ஸை பத்தி பேசுறோம்னா அந்த பேக்ரவுண்ட்ல உட்காந்து பேசணுங்கிற மாதிரி ஆசை. ஸோ அதெல்லாம் அடுத்தடுத்து பிளான் பண்ணணும். எனக்கு வந்து ஜப்பான் போயே தீரணும் அப்படிங்கிறது ஓகே, இந்த அனிமிக்காக போயே தீரணும்டான்ற மாதிரி இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அது ஒரு மினி வெர்ஷனா சாம்பிள் பீஸா கடையில ஒரு பக்கோடா வாங்குறோம்னா சாம்பிள் கொஞ்சம் எடுத்துப்போம்ல, அந்த மாதிரி இந்த சாம்பிள் பீஸா அனிமி ஃபேன்ஸ்லாம் எப்படி இருக்கிறாங்க, இதெல்லாம் நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. அடுத்து ஸ்ட்ரைட்டா ஜப்பானுக்கு தான் போனோம். ஸோ அந்த ஆசையை அடுத்தடுத்து நிறைவேற்றணும். அப்புறம் இந்த விளாகா ட்ரை பண்ணது கொஞ்சம் நல்லா இருக்கா, கொஞ்சம் விளாக்ஸ் எல்லாம் பண்ணலாமா அதுவும் சொல்லுங்க. ஏன்னா கொஞ்சம் அந்த விளாகா அங்க போனாலே நமக்கு இந்த கூச்ச நாச்சம் அதெல்லாம் கிடையாது, இறங்கிட்டோம்னா அவ்வளவுதான், உட்காந்து ஜாலியா உட்காந்து பேசினு இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் இந்த விளாகை ட்ரை பண்ணுது. அண்ட் இந்த விளாகாவும் எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கப்பா. அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.